அனைவருக்கும் வணக்கம் பொதுமக்களே. நம் வாழ்வின் முக்கிய அங்கமாக விளங்கும் உணவுப் பொருள், இந்த உணவுப் பொருள் உற்பத்தியில் ஓயாது உழைத்து கொண்டிருக்கும் விவசாயிகளின் வாழ்வில் பல வளர்ச்சிகளை ஏற்படுத்திடவும், அவர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடைகளிலிருந்து அவர்கள் வெளியேறவும், அவர்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படுத்திடவும் ஏற்படுத்தப்பட்ட திட்டம்தான் வேளாண் உட்கட்டமைப்பு திட்டம். இந்த வேளாண் உட்கட்டமைப்பு திட்டம் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த உட்கட்டமைப்பு நிதி திட்டம் மூலமாக தொழில் முனைவோர், சுய உதவி குழுக்கள், வேளாண் கடன் சங்கங்கள், உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு இப்படி எல்லாருமே பயன்பெறுவாங்க. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமே அறுவடைக்கு பிறகு வேளாண்மை வர்த்தகங்களை கட்டமைப்பது, குளிர்பதன சேமிப்பு மையங்களை ஏற்படுத்துவது. ஏன்னா நம்மளுடைய வேளாண் உற்பத்தி பொருட்கள் உலகளவில் தரம் வாய்ந்ததாக இருந்தாலும் அந்த சேமிப்பு கிடங்குன்ற ஒரு பிரச்சனையால் தான் நம்ம கடந்த காலங்களில் பல உணவுப் பொருட்களை வீணாக்கிவிட்டோம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த திட்டமே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் விவசாயிகள் அளப்பரிய பயன்களை பெற்று கொண்டிருக்கின்றனர். இந்த திட்டத்திற்காக பத்து ஆண்டுகளுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுங்க. இப்போ இந்த திட்டத்திற்கு முந்நூற்றி பதினாலு புள்ளி எட்டு கோடி மதிப்பீட்டில் இரநூத்தி நாற்பத்தைந்து திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சந்தோஷமான விஷயத்தை நம்ம எல்லோரிடமும் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக விவரம் தெரியாத விவசாயிகளுக்கு கொண்டு சென்று நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த அளவிற்கு தொலைநோக்கு திட்டத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலும் செயல்படுகின்றார் என்பதை நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக மீண்டும் கூறுகின்றேன். விவசாயிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டத்தை அவர்களுக்கு கொண்டு சென்று அவர்களுக்கு விவரத்தை தெரிவித்து அவர்களின் வாழ்வில் வளம் பெற நாமும் உறுதுணையாக இருப்போம். ஜெய்ஹிந்த்.